போட்டியினை துவக்கி வைக்க
இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
3 புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் வைகை
சார், உள்ள ரெண்டு பேர் வந்துருக்காங்க. ரெண்டு டீம் வந்துருக்காங்க. கோபால் சார், கோபால் சார், உள்ள டீம் வந்து திருச்சி.
ஆண்டு தொடர்ந்து அவர்கள் நடத்தி வருகிற கபடி நிகழ்ச்சி வைகுண்ட ஏகாதசி திருவிழாவை முன்னிட்டு திருமயம் எப்படி புகழ்பெற்றதோ அதைப் போல வெண்புறா கபடி கழகமும் கபடி விளையாட்டிலே திருமயத்தை புகழ்பெற வைத்துக் கொண்டிருக்கின்ற வெண்புறா கபடி கழகம் நடத்துகிற இந்த கபடி விழா நிகழ்ச்சி ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்போதுமே விளையாட்டை உற்சாகப்படுத்துகிற ஒரு அரசு இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசு தான். இந்த ஆட்சியிலே தான் தமிழ்நாடு இன்றைக்கு விளையாட்டிலே ஒரு முன்னிலை பெற்ற ஒரு மாநிலமாக, இந்தியாவினுடைய விளையாட்டுத்துறைக்கு அடையாளமாக விளங்குகிற மாநிலமாக இந்த மாநிலத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களும் விளையாட்டுத்துறையினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், இந்தியாவினுடைய விளையாட்டின் தலைநகரம் சென்னை, விளையாட்டின் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு சிறப்பான வளர்ச்சியை விளையாட்டுத்துறையிலே உருவாக்கி இன்றைக்கு பல்வேறு நாடுகள் நடத்துகிற போட்டிகளாக இருந்தாலும், அந்த ஆசிய போட்டிகளாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதிலெல்லாம் இந்தியாவின் சார்பிலே பங்கேற்கின்ற வீரர்களிலே அதிகமான வீரர்கள் தமிழகத்திலிருந்து வீரர்களும் வீராங்கனைகளும் பங்கேற்று
அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
பெறப்படுகிறது.
சார், உள்ள ரெண்டு பேர் வந்துருக்காங்க. ரெண்டு டீம் வந்துருக்காங்க. கோபால் சார், கோபால் சார், உள்ள டீம்
அதிலேயும் நிகழ்ச்சியை உருவாக்கி தந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளையும் விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீட்டிலே அந்த 3% இடஒதுக்கீட்டிலே சேர்த்து இன்றைக்கு விளையாட்டு வீரர்களும் தங்களுடைய வருங்கால வாழ்க்கையை விளையாட்டுத் துறையின் மூலமாக சாதிக்க முடியும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கி தந்திருக்கிற அரசுதான் மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசாகும்.
திருச்சி. Last 4 minutes.
எனவே அந்த அரசிலே இன்றைக்கு விளையாட்டுக்கு முக்கியத்துவம் தருகின்ற வகையிலே
சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள். துவக்கி வைக்க மைதானம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது முதலில் மணச்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் தளவாய்புரம். அடுத்தபடியாக மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார் சென்னை RGS அணிக்கு. தற்பொழுது கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.